Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வெண்டைக்காய் காரக்குழம்பு செய்ய போகிறோம். இந்த குழம்பு வச்சோம்னா வெண்டைக்காய் குழம்பு பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சாப்பாடு சீக்கிரம் காலியாகி போயிடும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நான் ஒரு சட்டி வச்சுருக்கேன். இப்போ அதனால் 1/4 கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் அந்த மாதிரி கழுவிட்டு நல்லா வந்து தொடச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி போட்டு நம்ம வதக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த வளவளப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். முன்ன வெறும் சட்டியிலே நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வெண்டைக்காய் பாருங்கள், வளவளப்பு இல்லாமல் நமக்கு இது வதக்கி கொடுத்துருச்சு. இப்போ இதை நான் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ மறுபடியும் அதே சட்டியிலேயே பாருங்கள், நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ நான் 15 சின்ன வெங்காயம் முழுசாகவே உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். அப்புறம் இதுலேயே நான் ஒரு முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம ஏற்கனவே வறுத்த அந்த வெண்டைக்காயை சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் பாருங்கன்னா 2 பெரிய வெங்காயம் ரஃபாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இது கூட 2 தக்காளி பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த வெண்டைக்காய் பாருங்கள் வதங்கிருச்சு. நம்ம இப்போ இந்த அரைச்ச இந்த வெங்காய தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இது பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ மசாலா பொடி சேர்த்துடலாம். 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இது பச்சை வாசனை போகணும். இப்போ இதோட பச்சை வாசனை போயிடுச்சு. நான் ஒரு சின்ன எலுமிச்சை சைஸுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நான் இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு இது நல்லா பச்சை வாசனை போக கொதிக்க வச்சுக்கலாம். இது பாருங்கள், பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதுக்கு நான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடலாம். கால் முடி அளவுக்கு தேங்காய் இது மாதிரி கீனி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அந்த அரைச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்றேன். இது ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நான் வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு 10 வெந்தயம் வச்சுருக்கேன், 2 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இந்த தாளிப்பை நம்ம குழம்புல ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த தாளிப்பை இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்ம வெண்டைக்காய் கார குழம்பு ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.